வெண்ணிலவு சாரல் நீ வீசும் காதல் நீ ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ கொட்டும் பணி மாயம் நீ கோடை வெயில் சாயம் நீ துள்ளி விளையாடும் அன்பில் தூகையாகும் காலம் நீ மின்னல் போதும் வாசல் நீ செல்லமான மீறளி நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ விண்ணவு சாரல் நீ வீசும் குளிர் காதல் நீ ஆசை வந்து ஆசை தீராடுகின்ற ஊஞ்சல் நீ வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குளிர் காதல் நீ பாதினியே என் பாதினியே நீ நான் எது கண்ணே ஆதினியே என் நீயே, ஆணிவேரை நீங்காத மண்ணே எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒழி நீதானே கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காடேனே நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குழி காதல் நீ ஆசை வந்து ஆசை ஆடுகின்ற ஊஞ்சல் நீ கொட்டும்பணி மாயம் நீ கோடை வெயில் சாயம் நீ துள்ளி விழையாடும் அன்பில் தூகையாகும் காலம் நீ மின்னல் போதும் வாசல் நீ செல்லமான மீரணியே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் வெண்ணிலவு சாரல் நீ வீசும் காதல் நீ ஆசை வந்து ஆசை தீராடுகின்ற ஊஜல் நீ கொட்டும் பணி மாயம் நீ கோடை வெயில் சாயம் நீ தொள்ளி விளையாடும் அன்பில் தூகையாகும் நீ